திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களுக்கு வழிகாட்டியாய் விளங்கும் Ellam Sivanarul சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குடுமியோடு சிவலிங்கம் இருக்கும் அதிசய கோயிலை இன்று காண இருக்கிறோம். ஆம், புதுக்கோட்டையிலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள kudumiyanmalai சிகாநாதசாமி கோயிலே இன்று நாம் காண இருப்பது. கோயில் மலையை ஒட்டி அமைந்துள்ளது. கோயிலின் திருக்குளமும் நந்தி மண்டபமும் ராசகோபுரத்திற்கு எதிரே சுமார் 500 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ராசகோபுரம் அமைந்திருக்கும் கோயிலின் முகப்பு வாயில் இது. கோயில் கோபுரத்தை கடந்ததுமே பிரமிப்பு தொடங்கிவிடுகிறது. முன் மண்டபத்தில் அமைந்திருக்கும் தூண்கள் ஒவ்வொன்றிலும் கிருஷ்ணர், நரசிம்மர், அனுமன், வாலி, சுக்ரீவன் உள்ளிட்ட சிற்பங்கள் அழகுற செதுக்கப்பட்டுள்ளன. பிரமிப்போடு பலிபீடம், நந்தி, கொடிமரம் அமைந்திருக்கும் வசந்த மண்டபத்திற்குள் நுழைந்தால் நமது பிரமிப்பை மேலும் அதிகப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு தூண்களிலும் அற்புதமான கலைப்படைப்புகள் சிற்பங்களாக மிளிர்கின்றன. கண்களுக்கு விருந்து படைக்கும் அந்த சிற்பங்கள் இதோ. கருவறை மண்டபத்தின் முன்வாயிலில் இருபுறமும் வாயிற்காப்பாளர்கள் நம்மை வரவேற்கிறார்கள். தென்புறம் அமைந்துள்ள துவாரபாலகர் சிற்பம் இடது காலை நேராக ஊன்றியும் வலது பாதத்தை குறுக்காக வைத்தும் இடது முழங்கையை கதையில் ஊன்றியும் கம்பீரமான தோற்றத்தில் உள்ளது. தலையில் உயரமான ஜடாமகுடம், மார்பில் அக்கமணி மாலையுடன் கூடிய யக்ஞோபவீதம், இரு தோள்களிலும் இறுக்கிச் சுற்றப்பட்ட 4 சுற்று காப்புகள், கோவணமாக இறுக்கிக் கட்டப்பட்ட இடைக்கச்சை, அதன் கொசுவங்கள் பட்டையாக முழங்கால் வரை தொங்குகின்றன. சிற்பியின் கைவண்ணம் மெய்சிலிர்க்க வைக்கிறது. இது கருவறையை ஒட்டி அமைந்திருக்கும் திருச்சுற்று.
தென்முகக் கடவுளாம் ஞானக் கடவுள் அமைந்திருக்கும் சன்னதி இது. வெண்ணிற ஆடை அணிவித்து வணங்க வேண்டிய ஞான வடிவை நவகிரகங்களில் ஒன்றான வியாழ குருவாக கருதி மஞ்சளாடை அணிவித்து வழிபடுவது மனதுக்கு வருத்தமளிக்கிறது. கருவறையின் பின்புற தேவக்கோட்டத்தில் அமைந்திருக்கும் மகாவிஷ்ணுவின் சிலை. கருவறையை சுற்றி வரும்போது கூட மலையை காணலாம். மூத்த தேவி மூத்தோள் என்று அழைக்கப்படும் சேட்டை தேவியின் சிலை. கருவறையின் வடக்குப்புற தேவக்கோட்டத்தில் அமைந்திருக்கும் விஷ்ணு துர்க்கையின் சன்னதி. சண்டேஸ்வர நாயனார் சன்னதி. கருவறையின் முன்புற தோற்றம். இருபுறமும் வரவேற்கும் துவார பாலகர்கள் பிறவிப்பிணியை போக்கும் பெரும் மருத்துவன் இங்குதான் அமைந்திருக்கிறார் என்று காட்டுவது போல் உள்ளது. எங்கும் காண முடியாத அதிசயமாக இங்கு சிவலிங்கத்தின் தலையில் குடுமி போன்ற அமைப்பு அமைந்துள்ளது. தற்போது குடுமிநாதர் சிகாகிரீஸ்வரர் என்று அழைக்கப்படும் இறைவன் கல்வெட்டுகளில் திருமூலட்டானத்து பெருமானடிகள், திருமேற்றளி மகாதேவர், குன்றிடம் கொண்ட நாயனார் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார். சிவலிங்கத்திற்கு குடுமி எப்படி வந்தது? அது பற்றிய புராணம். சுமார் 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து வந்த மன்னன் ஒருவன் தினமும் மாலை வேளையில் இறைவனுக்கு பூமாலை சாத்தி வழிபட்டு வந்தான். ஒரு நாள் குறிப்பிட்ட வேளை வரை மன்னன் வரவில்லை என்பதை அறிந்த அர்ச்சகர் அன்று மன்னர் வரமாட்டார் என்று நினைத்து கொண்டு நடையை சாத்திவிட்டு இறைவனுக்கு சாத்த வேண்டிய மாலையை தன் காதலிக்கு சூடி காதலில் திளைத்திருந்தார். அச்சமயம் மன்னன் வரும் ஓசை கேட்க உடனடியாக காதலி கழுத்திலிருந்த மாலையை எடுத்துக்கொண்டு நடையை திறந்து அதை இறைவனுக்கு சூடினார்.
மன்னன் இறைவனை வணங்கி முடிந்ததும் இறைவனுக்கு சூட்டிய மாலையை மன்னனுக்கு வழங்கினார் அர்ச்சகர். அர்ச்சகர் தந்த மாலையில் நீண்ட முடியிருப்பதைக் கண்டு அதிர்ந்த மன்னவன் இறைவனுக்கு சூட்டிய மாலையில் எப்படி முடி வந்தது என்று கேள்வி கேட்டார். பதட்டத்தில் செய்வதறியாது திகைத்த அர்ச்சகர் உடனே மன்னனிடம், அது இறைவனின் குடுமியிலிருந்து வந்திருக்கலாம் மன்னரே என்று பதிலுரைத்தார். என்னது, சிவலிங்கத்திற்கு குடுமி உள்ளதா? இங்கே காட்டுங்கள் பார்ப்போம் என்று மன்னர் கேட்டார். பூஜை முடிந்த இவ்வேளையில் இறைவனை காட்டுதல் ஆகாது, ஆகவே நாளை காலை உங்களுக்கு குடுமியை காட்டுகிறேன் என்று மன்னனை வழியனுப்பி வைத்தார். மன்னன் சென்றதும் இறைவனிடம் சென்று, இறைவா, தெரியாமல் தவறு செய்துவிட்டேன், தயவு செய்து காப்பாற்று என்று வேண்டினார். மறுநாள் மன்னன் சிவலிங்கத்தை காண வரும்போது சிவலிங்கத்தின் தலையில் குடுமி இருந்தது. மன்னனின் கடும் தண்டனையிலிருந்து அர்ச்சகரை காப்பதற்காக சிவலிங்கத்தின் தலையில் குடுமி தோன்றியது. இதுவே சிவலிங்கத்தின் தலையில் குடுமி போன்ற அமைப்பு தோன்றியதற்கான காரணமாக புராண கதை சொல்லப்படுகிறது. பரம்பொருளான இறைவனின் பெருமையை குறைக்கும் இது சற்றும் ஏற்புடையதல்ல. அதற்கு இப்பகுதியில் நடந்த வரலாற்று நிகழ்வுகளை கல்வெட்டுகளின் மூலமாகவும் சங்க பாடல்களின் மூலமாகவும் நாம் அறியலாம். ஆம், பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி என்னும் பாண்டிய மன்னன் இப்பகுதியை ஆட்சி செய்து வந்தான். இவன் பல்வேறு யாகங்களை செய்து வந்ததால் இவனை குடுமிக்கோமான் என்று போற்றி மகிழ்ந்தனர். 1000 வேள்விகள் ஆக்கியோன் என சின்னமனூர் செப்பேட்டாலும், கொல்யானை பலவோட்டி கூடா மன்னர் குலாம் தவிர்த்த பல்யாக முதுகுடுமி பெருவழுதி என்னும் பாண்டியாதிராசன் என்று வேள்விக்குடி செப்பேட்டாலும் பாராட்டப்படும் பாண்டியனே பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி. இவனது இயற்பெயர் குடுமி என்பது. கிமு 3ஆம் நூற்றாண்டிற்கு முன்பு தோன்றிய சங்கப்பாடல் புறநானூரிலிருந்து 6வது பாடல் பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதியை பற்றி குறிப்பிட்டிருக்கிறது. இப்பாடலை இயற்றியவர் காரிகிழார். அந்த பாடல் வடா அது பணிபடு நெடுவரை வடக்கும் தெனாதுருகெழு குமரியின் தெற்கும் என்று தொடங்கி இப்பாடல் பாண்டிய மன்னன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதியை பற்றி புகழ்ந்து பாடுகிறது. இப்பாடல் ஆரியர்களின் வருகைக்கு முன்பே தொன்று தொட்டு தமிழர்கள் செய்து வரும் வேள்வியை பற்றி குறிப்பிட்டிருக்கிறது. பாடலின் இடையே பணியிய ரத்தை நின் குடையே முனிவர் முக்கட்செல்வர் நகர்வலம் செயற்கே என்று விளக்குகிறது. அதாவது முக்கட்செல்வர் நகர்வலம் வரும்போது அச்சமயம் நின் மீன்கொடி முக்கட்தேவரை வணங்கி பணிய வேண்டும் என்று பாடுகிறது. நெட்டிமையார் என்ற மற்றொரு பெண் புலவர் பாடிய பாடலிலும் இம்மன்னனை பற்றி சிறப்பித்து பாடியிருக்கிறார். அது புறநானூறு 15வது பாடலாக வருகிறது. நிழல்படு நெடுவேல் ஏந்தி ஒன்னார் என்று தொடங்கி வீயா சிறப்பின் வேள்வி முற்றி யூபம் நட்ட வியன்களம் பலகொள். பாடலுக்கான விளக்கம்: பாண்டியனே, உன்னை பகைத்து போராடி தோற்றவர் பலர். சிறப்பு வாய்ந்த நால் வேதங்கள் கூறியவாறு வேள்வி பல செய்து அந்த வேள்விச்சாலையில் நீ நட்ட யூபத்தூண்கள் பல. இதில் நீ நட்ட வேள்வி தூண்களின் தொகையா அல்லது உன்னால் தோற்றுப்போன பகைவர்களின் தொகையா? இவற்றுள் எதன் தொகை அதிகம் என்று தெரியவில்லையே என்று அவனை பாராட்டுகிறார். ஆரியர்களின் வருகைக்கு முன் தமிழர்கள் தொன்று தொட்டு செய்து வரும் வேள்வியில் வேள்வி முடிந்தபின் தவ வேள்வி சிறப்பினை உலகம் அறிய ஒரு தூண் நடப்படும். அதுபோல் நடப்பட்ட பல தூண்களின் தொகை உயர்வா அல்லது தோற்றுப்போன மன்னர்களின் தொகை உயர்வா என்று தெரியாமல் பாடுவது போன்ற பாட்டு இது. ஆரியர்கள் செய்யும் வேள்வியில் வேள்விக்கு முன்னே தூண் நடப்படும். அந்த தூணில் பலியிடப்படும் ஆடு, மாடு, குதிரை போன்ற மிருகங்கள் கட்டி வைக்கப்படும். பலியிடப்பட போகும் மிருகங்களை கட்டி வைக்கப்படும் தூண் வேறு, வேள்வியின் சிறப்பினை நினைவு சின்னமாக எழுப்பப்படும் தூண் வேறு. சங்ககால பாடல்களை மேற்கோளாக கொண்டால் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி எழுப்பிய கோயில் இது என்பதால் இறைவனின் திருப்பெயர் குடுமிநாதராக இருக்கலாம். 15ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு புனையப்பட்ட புனைவு கதை இறைவனின் பெருமைக்கு ஊறு விளைவிப்பதாக இருக்கிறது. எனினும் வரலாற்று ஆசிரியர்கள்தான் இக்குழப்பத்தை தீர்க்க வேண்டும். ஆகவே குடுமி தோன்றிய நிகழ்வை உங்கள் விருப்பத்திற்கே விட்டுவிடுகிறேன். குடைவரை கோயில் என்பதால் பல்லவர்கள் கட்டியிருக்கலாம் என்று கருதப்பட்டது. ஆனால் இது முழுக்க முழுக்க பாண்டிய மன்னர்களின் கைவண்ணம். முதலாம் மாறவர்ம சுந்தரபாண்டியன் கிபி 8ஆம் நூற்றாண்டில் இக்கோயிலின் பெரும்பகுதியை கட்டினான். அதன் பிறகு இக்கோயிலில் பல்வேறு மன்னர்கள் திருப்பணியை செய்திருக்கிறார்கள். குடுமிநாதர் சன்னதிக்கு இடதுபுறம் தனி சன்னதியில் அகிலாண்டேஸ்வரி அருள் புரிகிறாள். இக்கோயிலின் மற்றொரு அதிசயமாக மலை மீது செதுக்கப்பட்டிருக்கும் 64 நாயன்மார்களின் உருவங்களை சொல்லலாம். நடுவில் காளை வாகனத்தின் மீது உமையன்னையோடு சிவனார் காட்சி தர இருபுறமும் 64 நாயன்மார்களின் திருவுருவங்களும் கீழிருந்தே தெரியும் அளவிற்கு இருப்பது சிறப்பு. அன்னையின் திருப்பெயர் இங்கு அகிலாண்டேஸ்வரி. உலகாளும் அன்னைக்கு என்ன ஒரு பொருத்தமான பெயர்! மலையைச் சுற்றி ஏராளமான கல்வெட்டுகளும் முதுமக்கள் தாழிகளும் காணப்படுகின்றன. இதை மேலும் ஆராய்ந்தால் பல்வேறு வரலாற்று தகவல்கள் கிடைக்கக்கூடும். இசையை பற்றிய கல்வெட்டுகள் இப்பகுதியில் அமைந்துள்ளது. கிபி 7ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இக்கல்வெட்டுகள் அக்காலத்திலேயே நாம் இசையில் தேர்ச்சி பெற்றிருந்ததை விளக்குவது போல் உள்ளது. இறை திருவருள் உங்கள் வாழ்வில் வளம் சேர்க்கட்டும்.